அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்திஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃதனிற் கூறியதில். பொருளை உற்பத்தி செய்தால் பகை உண்டாகாது. ஆனால் பிறரிடமிருந்து பொருளை பெற்றால் பகையும் பொறாமையும் உண்டாகிவிடும். ஏனெனில் பொருளினும் கூர்மையான பகை வேறொன்றும் இல்லை. குணத்தாலோ பொருளாலோ பகை உண்டாகாது. பகை உண்டாகாத வகையில் பொருளை குணத்தை பயன்படுத்துவது சிறப்பு என்ற ஆறுமுக பெருமானே. பொருளை ஈட்டுக என்று கூறாமல் செய்க பொருளை என்ற அழகான வலிமையான வார்த்தையை கட்டளையாக இங்கு கூறியிருக்கின்றார் திருவள்ளுவ பெருமான். நற்செயல்களை மேற்கொள்பவர்கள் பொருளுக்கு மதிப்பு தராமல் செயலுக்கு மதிப்பு தருவார்கள். நித்தமும் மேற்கொள்ளும் நற்செயலானது மாந்தர்களின் தீய குணங்களான சோம்பல், மறதி, பொறாமை ஆகியவற்றை அண்டவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். செயலாற்றுபவனுக்கு தனது செயலில் மட்டுமே கவனம் இருக்கும். பொருள் என்ற பணம் நற்குணத்தை, உறவை, நட்பை வெட்டிவிடும். அதனால் அதனை மிக கூர்மையான ஆயுதம் என்கின்றார்கள். ஆனால் ஞானிகள் பணத்தை வெற்று காகிதம் என எண்ண வேண்டும் என்பார்கள். பொருளால் பிறரது பசியை, துன்பத்தை அறுக்க வேண்டுமே தவிர நமது செருக்கை வளர்க்கக்கூடாது. சக்தி கொண்ட வேலவா, சிவசக்தி பாலகா, பொருளின் நிலையாமையை உணர்த்தி வாழும் வாழ்வை பொருளோடு வாழ சான்றோர்களாக வளர அருளாற்றல் தாருங்கள் முருகா. இன்றைய பௌர்ணமி நன்னாளில் தியானம் செய்து தான தர்மம் செய்து புண்ணியங்களை பெறுவோம். ஆறுமுக பெருமானின் அருளை பெறுவோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.